அழகான வணக்கத்தோடு உங்களில் நான். காலையில் எனக்கு ஒரு கொரியர் வந்துருந்துச்சுங்க. அது என் பொண்ணோட அட்ரஸுக்கு தான் வந்துருந்துச்சு. எப்படி அட்ரஸ் தெரிஞ்சுன்னு தெரியல. இது போடியாக இருந்தால் கூட என் அட்ரஸ் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பூரில் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. பார்த்தா போடி நாயக்கனூர்ல இருந்தால் எனக்கு அந்த கொரியர் வந்திருக்கு. நானும் வீட்டில எல்லாம் எல்லாத்துட்டையும் கேட்டேன், செல்வகுமார்ன்ற பேரில் ஒன்று கூட இல்லையே அப்படின்ட்டு. நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் ரெடி பண்ணி பார்த்தேன், ஒருத்தர் கூட இல்லையே அப்படின்ட்டு. ரெண்டாவது பார்த்தா திருப்பி ரிட்டர்ன் பண்ணலாம் அப்படின்னா அவங்க வந்து அவங்க பேர் அந்த ஊர் பேரை மட்டும் தான் போட்டிருந்தாங்க. ரிட்டர்ன் பண்ணவும் முடியல. அப்புறம் அந்த கொரியர்காரவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரி அப்படின்ட்டு நாங்களும் திருப்பி ரிட்டர்ன் பண்ண முடியாது அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் என்ன செஞ்சாப்புல, இது ஒரு வீடியோவை போட்டு விடு, யாருங்கிறத கமெண்ட் பண்ணுவாங்கல்ல அப்படின்னு சொன்னாப்புல. ஏன்னா இந்த மாதிரி எதனாச்சும் நம்ம வீடியோ பண்ணுறோம், அதனால அதுலேருந்து வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் இதை வாங்கி வச்சேன். செல்வகுமார் உங்கள் முன்னுக்கு தாங்க பிரிக்கிறேன். ஆ, உள்ள ஒரு பேப்பர் வேற இருக்குதுங்க. அன்புள்ள சகோதரி, என் உடன்பிறவா சகோதரிக்கு, சகோதரி பாண்டிச்செல்வி அவர்களுக்கு உடன்பிறவா சகோதரன் செல்வகுமார், உங்கள் பதிவு அனைத்தும் அருமை. முகம் சுளிக்க வைக்காத அருமையான பதிவுகள். உங்கள் பதிவிற்கு எங்கள் குடும்பத்தினர் அனைவரோட வாழ்த்துக்களும் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் துணி எடுக்க போனோம் நியூ இயருக்கு. என் மனைவி உங்கள் சகோதரிக்கும் ஒரு சேலை எடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த புடவையை எடுத்தோம். அந்த சகோதரி நீங்கள்தான். ஐயோ தெய்வமே! இன்று போல் என்றும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். உங்கள் அட்ரஸை கண்டுபிடிக்க படாத பாடுபட்டேன். இதை அனுப்பி வைக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுங்கள். தப்பாக எண்ண வேண்டாம். உங்களுடைய பதிவுக்கு எங்களுடைய மன ஆறுதலுக்கான இந்த பரிசு. இதேபோல் பதிவை மென்மேலும் எதிர்பார்க்கிறோம். உங்கள் பணி தொடரட்டும். இப்படிக்கு உடன்பிறவா சகோதரன் செல்வகுமார். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து அவங்க மனைவி சொல்லி எடுத்து கொடுத்தாரு பார்த்தீங்களா. கண்டிப்பாக நான் இதை ஏற்றுக்கிருவேன்.
என் உடன்பிறவா சகோதரர் செல்வகுமார் ஐயா, உண்மையிலே வந்து இந்த சேலையை உடுத்தும்போது என் கூட பிறந்தவன் எடுத்து கொடுத்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்குது, அந்த சந்தோஷமா இருக்கியா. என் அட்ரஸை எவ்வளோ அழகாக எழுதியிருக்காருன்னு பாருங்கள், படிக்கிறேன் பாருங்கள்.
எம் பாண்டிச்செல்வி, பிராக்கெட்டில் என் மகளோட பேர் வினோதினி, 132/1, பால தண்டாயுதபாணி வீதி, அபிநயா டிரைவிங் ஸ்கூல், காந்தி நகர் போஸ்ட், சாமுண்டிபுரம், நாகாத்தம்மன் கோயில் வீதி, திருப்பூர். இது எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியலையே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வந்திருக்குங்க. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும்.